ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வெற்றி விநாயகர் கோவிலில் நேற்று சனிக்கிழமை இல்லையா, நம்மளோட பூஜைங்க. பூஜைக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு 5 வகை அபிஷேக பொருள்கள், சாப்பாடு அரேஞ்ச்மெண்ட்ஸு எல்லாமே பண்ணியிருந்தேங்க. என்னென்ன அபிஷேகம்னா பால், தயிர், பன்னீர், மஞ்சள், பச்சரிசி மாவு, இந்த 5 வகை பொருள் அபிஷேகம் ரெடி பண்ணியிருந்தேன். அது போக பொங்கல், சுண்டல், சாம்பார் சாதம். எனக்கு என் தம்பி வீட்டுக்கு வச்சேன் இல்லையா, அதே மாதிரி எல்லாருமே சாம்பார் சாதம் வச்சுட்டு வர சொல்லிட்டாங்க. நான் வச்ச சாம்பார் சாதம் அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு திரும்பவும் சாம்பார் சாதமே வைக்க சொல்லிட்டாங்க. சாம்பார் சாதம் வச்சு உருளைக்கிழங்கு பொரியல் வச்சுருந்தேன். அவ்வளோ அருமையாக இருந்துச்சுங்க. எல்லாருக்குமே என்னோடய சாம்பார் சாதம் பிடிச்சிருந்துச்சி. மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. 4 பேர் நம்மளோட சாப்பாட்டை விரும்பி சாப்பிடாங்கன்றதே மனசுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷம் எனக்கு கிடச்சிது. நான் எவ்வளவோ ஒரு சூழ்நிலையெல்லாம் கடந்து ஓடிக்கிட்டே இருக்கேன்.
ஏய் வை வை.
ஆனால் கூட இருக்கவங்க வந்து என்னை அவ்வளோ மனசு நோகடிக்கிறாங்க பார்த்துங்க. நம்ம வந்து அவங்களுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் நமக்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து அவங்ககிட்ட இல்லை. அதையெல்லாம் தாண்டி நான் ஓடுறேன்னா அதுக்கு தெய்வத்தோட அருள் மட்டும்தான் காரணம்.
நம்ம வீட்டில் போடா, அங்கே போய் எடுத்துட்டு வா, எங்கள் வீட்டில் போய் எடுத்துட்டு வா.
விநாயகர் கோவிலில் அவ்வளோ அருமையாக சிறப்பாக பூஜை முடிஞ்சுங்க.
இந்தா அம்மாக்கு அம்மாக்கு அம்மாக்கு.
நான் விநாயகர் கோவிலில் என்ன பண்ணேன், ரொம்ப நாளாகவே எனக்கு நாகம்மாவுக்கு பௌர்ணமி டைமில் சாமி கும்பிடணுன்னு ஆசை.
என்னம்மா?
என்னால் இதை தனியாக எடுத்து செலுத்த முடியாது அப்படின்ற ஒரு பயம் லைட்டாக இருந்துச்சு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பால் முட்டை வச்சு நாகம்மாவுக்கு சாமி கும்பிடுவேன். விநாயகர் கோவில் பூஜை அன்னைக்கு நான் எல்லார்ட்டையுமே கேட்டிருந்தேன், நாகம்மா கோவிலில் நம்ம பொங்கல் வச்சு முடிஞ்ச அளவுக்கு சாமி கும்பிடுவோமா, எல்லாருமா செய்யலாம் அப்படின்னு சொன்னேன். எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. நீ முன்னாடி நின்று செய்யுமா, நாங்கள் எல்லாருமே வாரோம் அப்படின்னு சொன்னாங்க. அது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. நேற்று பார்த்தீங்கன்னா பௌர்ணமிக்கு நாகம்மாவுக்கும் போய் பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு அம்மன் அவ்வளோ ஒரு அழகாக ஜொலிச்சாங்க பார்த்துக்குங்க.
பெருசு, சரியா பெருசு.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னோடய ஆசை நிறைவேறினது.
ஆமா, அடுத்த பௌர்ணமிக்கு ஏதாச்சும் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிடுவோம். இந்த ட்ரிப் அங்க பண்ணதுனால தான் இங்க முடியல.
நாகம்மாவுக்கு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு அவ்வளோ அருமையாக பூஜையெல்லாம் முடிஞ்சுங்க.
அடுத்து ஏதாச்சும் சாப்பாடு அரேஞ்ச்
நம்ம ஏரியா மக்கள் எல்லாருமே வந்திருந்தாங்க.
ஆமா. மத்தியான சாப்பாடு சாப்பிட்டு போங்க.
அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. இது ரொம்ப நாள் கனவுங்க. நம்மளோட சேனலை எப்போதுமே ஃபாலோ பண்ண.